பிரபல நகைக்கடை நிறுவனமான ஸ்ரீ குமரன் தங்க மாளிகை தனது விளம்பர யுக்திகளுக்காக பெரும் தொகையை செலவழித்தாலும், ஒரு குறுகிய கால சமூக ஊடக பிரபலத்தை நம்பியிருப்பது அதன் நீண்ட கால பிராண்ட் மதிப்புக்கு கேடு விளைவிக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. சமீபத்தில் கூமாபட்டி தங்கப்பாண்டி நடித்த விளம்பரம் வெற்றி பெற்றதை அடுத்து அவரை நிறுவனத்தின் அனைத்து கடைகளுக்கும் முக்கிய விருந்தினராக அழைத்து பவுன்சர்கள், குடை, சூலம் போன்ற ஆடம்பர ஏற்பாடுகளை செய்தது. இது மக்களை ஈர்ப்பதாக நிறுவனம் கருதினாலும், இந்த அணுகுமுறை நிறுவனத்தின் தரத்தையும் பாரம்பரியத்தையும் கேள்விக்குள்ளாக்குவதாக பல விமர்சகர்கள் கூறுகின்றனர். சமூக ஊடகங்களில் சில நாட்கள் பிரபலமாக இருக்கும் ஒருவரை வைத்து விளம்பரம் செய்வது உடனடியாக பார்வைகளை ஈர்க்கலாம். ஆனால் ஒரு பிராண்டின் நம்பகத்தன்மையும் அதன் மதிப்பும் நீண்ட காலத்திற்கு நிலைத்து நிற்க வேண்டும். வெறும் தற்காலிக பிரபலங்களின் உதவியால் மட்டும் ஒரு பிராண்ட் தன் மதிப்பை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா என்று கேள்வி எழுந்துள்ளது. இந்த சம்பவம் பெரிய நிறுவனங்கள் தங்களின் விளம்பரங்களுக்கு சமூக ஊடகங்களில் புதிதாக பிரபலமடைந்தவர்களை நம்பியிருப்பது எந்த அளவுக்கு சரியானது என்ற விவாதத்தை தொடங்கி வைத்துள்ளது. இந்த செய்திக்குறிப்பு நிறுவனத்தின் விளம்பர உத்தி குறித்த விமர்சனத்தையும் நீண்ட கால விளைவுகள் பற்றிய கேள்விகளையும் எழுப்புகிறது.